டேய் Paul TV, pool TV, உத்தமனும் நீதிமானுமா நீ உன்னை காட்டிக்க நினைக்கிறியா? எனக்கு மேட்ரு விஷயம் இல்லைடா. நீ எவ்வளோ வேணாலும் திட்டு, என்னையை திட்டு, என் பொண்டாட்டியை திட்டு, எங்கள் ஆத்தாளை திட்டு, என் பாட்டியை திட்டு, என் பேத்தியை திட்டு, என் கொள்ளு பேத்தியை திட்டு, அது இல்லை விஷயம். நீ ஒரு பாயிண்ட் கொடுத்த சத்தியமூர்த்திக்கு இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ கால் பண்ணேன். தம்பி சொன்னது சரிதான். ஆமாண்ணே, இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது உண்மைதான். அது எப்போ நான் எப்போ எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னார் தெரியுமானே அப்படின்னா, அவனுக்கு ஏப்பா மரியாதை கொடுக்குற அப்படின்னு. இல்லைண்ணே, நான் லட்ச லட்சமாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன் பாருங்க. அப்போ நம்ம பேசுவோம்ல, பிஸ்னஸ் இப்படி போய்கிட்டு இருக்கு வந்து வருதுன்னு. அப்போது அவனுக்கு ஒரு இடம் இருக்கான், அதை விற்று நான் உனக்கு தொழிலுக்கு தர்றேன்னு. நீ வேலைக்கு ஆள் வைக்கிறியா? ஆ, இருபது லட்ச ரூபாயை நீ என்ன தர்ம பணமாக எடுத்து கொடுக்க போன? கடனாக தான்றா கொடுக்குறேன்னு. அவன் என்ன கேட்டான், எனக்கு எதுக்குண்ணே இருபது லட்ச ரூபா வேணா, அவர் இருபது லட்ச ரூபாய் விற்றுட்டு பத்து லட்ச ரூபாயை ஏழை பாளையில் கொடுத்துட்டு பத்து லட்ச ரூபாயை கொடுத்தா அதை வச்சு தொழில் டெ டெவலப் பண்ணி நான் நீதியை இப்போ கூட்டுவேன்ல, அதுக்காகத்தானே நான் சரின்னு சொன்னேன். சொன்னது உண்மைதான். வாயில் சொல்லுவாரே தவிர அவர் எவனையும் செய்ய மாட்டார்னே. நான் அவர்னு சொல்லாதப்பா, அவன்னு சொல்லு. அவன் அவனுக்கு மரியாதை கொடுத்து இனி நீ பேசக்கூடாது. ஏனே இருபது லட்ச ரூபா தர்றேன்னவன் எனக்கு ஊரை விட்டு காலி பண்ணி போகிறேன், அருப்புக்கோட்டைக்கு பொழைக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன எனக்கு இருபது ரூபா கூட கொடுக்கலனே, வெறும் டுவெண்ட்டி ருபீஸ். ஆ, ஏன் அது கூட இல்லை, ஏன்னு கூட கேட்கல. ஆ, ஏர்போர்ட்டு பக்கத்தில் சத்தியமூர்த்தி மனைவியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆ, முத்துப்பழனின்னு ஒரு மாற்றுத்திறனாளி கூப்பிட்டுருக்கா, சத்தியமூர்த்திகிட்ட பேசியிருந்திருக்கான். ஆ, ரோட்டில் நின்று கண்ணீர் விட்டு சொல்லியிருக்கான், இந்த மாதிரி உதவி கொடுத்தவனே உதவி வாங்குறதுக்கு வழி இல்லாமல் போய் நான் நடு இதில் நிற்கிறேன், ஆ, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு. இந்த முத்துப்பழனி உன்ட்ட சொன்னான்லடா, டேய் உத்தம புருஷா, உண்மையின் ஊழியக்காரா ஆத்தா அப்படின்னு சொன்னீங்களே. மோத்தா மோத்தாங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை தம்பி, நல்ல வார்த்தை தான். உங்கள் அம்மா உங்கள் அம்மா அப்படின்னு அர்த்தம். இருபது லட்ச ரூபாயை நான் விற்று கொண்டு வந்து கொடுத்துட்றேன்னு. ஏன்டா எனக்கிட்ட சொன்னேன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொத்தை விற்று நான் பரதேசி ஆயிடுவேன் பிரதர், நாலு வருஷத்துலன்னு கொடுத்துருவேன், வச்சிருவேன், செஞ்சிருவேன் அப்படிங்கிறதான் உன் உன் வார்த்தையாடா? இதான் உன் சத்திய நீதியா? ஆ, சரி, அந்த மேட்ரு இருக்க ஒரு அல்லக்கை இருக்கானே வில்சன். ஆ, அதாவது நீங்கள் கூட்டுக்களவாணின்னு சத்தியமூர்த்தி தெரியாது. ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கான். ஐம்பதாயிரம் ரூபா. சத்தியமூர்த்தி அண்ணனுக்கு தெரியாமல் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடு, உனக்கு திருப்பி தரேன்னு. ஆ, பதினஞ்சாயிரரூவா கொடுத்துருக்கான். பதினஞ்சாயிரரூவா ஐம்பதாயிரத்தில் பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு மறுபடியும் பத்தாயிரம் வாங்கிட்டான். மிச்சம் எவ்வளோடா? எவ்வளவு? நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. இனி இனியும் சத்தியமூர்த்திக்கு வில்சன் கொடுக்க வேண்டியது எவனை எப்படி வளைக்கணும், எவனை எப்படி நோட்டை போட்டு எப்படி ரவுண்டப் பண்ணி வாங்கணும்னு செய்கிற. வெறும் இருபது ரூபா கொடுக்கலனே எனக்கு இப்போ. டேய் உன்னை டேய் உன்னைய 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 ஏற்றுக்கிட்டு அவன் முன்னாடி போனானே ஒரு இடத்துல, ஆ சத்தியம் கேட்டு அந்த அந்த பாஸ்டர் இப்போ அவனுக்கு உதவி பண்ணியிருக்கான்டா. அந்த பாஸ்டர் உதவி பண்ணி அவனுக்கு பிஸ்னஸ் டெவலப் பண்ணி வந்திருக்கான். இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆ உத்தமனை போல் சீனை போட்டுக்கிட்டு இருக்க. நான் உன்னை இப்படி கையை காட்டி வீடியோ போடுறான்னு சொன்னேண்ணா, இப்படி கையை காட்டு, உன் கை சுத்தமான கையா, ஆ அழுக்கு கையான்னு எல்லோரும் பார்க்கட்டும்னு நீ செஞ்சியாத? ஆ சத்தியமூர்த்தி இப்போ வரைக்கும் சத்தியம்தான் பேசுகிறான். அண்ணே அவர்னே இவர்னே அவன் இவன் சொல்கிற சொல்லு தம்பி. ஆ கஷ்டத்தில் உதவி பண்ணாதவன் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து நடு வீட்டில் உக்காந்து நடு வீட்டில் போய் உக்காந்து வீடியோ போடுங்கடான்னு வரும், லைவில் வரும். சத்தியமூர்த்தி லைவில் வந்து பேச விட்றோம். ஆ உன்னை பற்றின தன்னை அப்படியே உயர்த்துற உன்னை. ஆ நான் வேலை செஞ்சு ஆ இப்படி ஒரு குத்தா ஒரு குத்து கொல்லங்கோடு சென்னையில் மீட் பண்ணுறேன் உன்னைய. ம் பண்ணுறேன், மீட் பண்ணுறேன். எங்கே எங்கே மீட் பண்ணுறேன்? கல்லணை போல் வருவேன், பகிரங்கமாக வரமாட்டேன். திருடனை போல வருவேன் உனக்கிட்ட, பகிரங்கமாக வரமாட்டேன், திருடனை போல உனக்கிட்ட வருவேன். ஆ அப்போ தெரியுமா சத்தியமூர்த்தி உனக்கு ஏ ஓன்ட்ட வேணுமா அவன் பிச்சைக்காரன் மாதிரி உன்னைய நம்பி அவன் கஞ்சி குடித்தது மாதிரி. ஏண்டா சத்தியமூர்த்திக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு இடம் விற்று கொடுக்குற அளவுக்கு நீ அந்த தண்டி உண்மையான ஊழியக்காரனாடா? ம் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு சொன்னால் ஆ நாங்கள் அப்படி தாண்டா பேசுவோம், வாடா வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கியா? பட்டயம் தம்பி, இருபுறமும் கருக்கொள்ள பட்டயம். ஆ பொண்டுக இயேசு யாரு? யாரு பொண்டுக இயேசு? பார்ப்போம், காட்டுறேன். பொண்டுக இயேசுன்னு யாருன்னு காட்டுறேன். இனி நாளைக்கு உனக்கு வீ ஒரு வீடு இறக்குறேன். சத்தியமூர்த்தி சத்தியத்தை தான் பேசுகிறா அப்படி. ம் பிள்ளைய விட்டு மய மய மேலே விட்டையில் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு சந்தோஷமாக வந்த குடும்பம் குறிஞ்சி நகரில் மூணு வீடு கட்டி கொடுத்தான் சத்தியமூர்த்தி. அவங்க அப்பா மூணு வீடு கட்டி கொடுத்தாரு, திறந்து வச்சார்ல. அந்த வீடியெல்லாம் வச்சிருக்கியா, தூக்கிட்டியா? ஆ இங்கேருந்து ஒரு கழுதை குட்டி வந்திருக்கு கொல்லங்கோட்டிலேருந்து. ஆ ஆண்டவர் தான் சுமக்கும் இந்த கழுதை குட்டியாக வருவா வருவார் கொல்லங்கோடு பாஸ்கர். அவர் தான்டா இப்போவும், அவரே தான் இப்பையும். ஒரு பத்து ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுக்க உன் பாக்கெட்லேருந்து பத்து ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுத்துருக்கியா நீ? ஆ அதான் சொன்னான். இப்போ இப்போ பேசினேன், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன். ஏன்னா தம்பி சொன்னது உண்மை, சொன்னது உண்மை தானே, சொன்னது மட்டும்தானே உண்மை. இருபது லட்சத்தை அப்போ கொடுக்கலையா உனக்கு? இல்லைண்ணே. ஏனே இருபது லட்சத்தை உடனே இருபது ரூபா கொடுத்தானான்னு கேளுனேங்கிறான்.
இருபது ரூபா கஷ்டப்படுறப்ப ஊரை காலி பண்ணி விட்ட விட்ற இந்த வில்சன் ஐம்பதாயிரம் வாங்கினான்ல, அவன்கிட்ட போ சொல்லிட்டு தானே வந்திருக்கான் ஊர் மாதிரி. ஆ ஏன்னே அப்போதைக்கு ஒரு அஞ்சாயிரம் கிடச்சிருந்தா கூட போதும். நான் ஒரு ஒரு அதாவது நீ செய்கிற நீதி உன்னை காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. அவன் யாருக்கு துரோகம் துரோகமாக நினச்சானோ, யாரை மோசமானவன், யாரு நமக்கு எதிரி அப்படின்னு நினச்சானோ அந்த மனுஷே சத்தியமூர்த்திக்கு காப்பாற்றிருக்கான்டா. உன்னையே நம்பி வந்தேன். பெத்த தாய் தகப்பனை பேத்தியை பார்க்க வந்தாலே போடா தே மகனே பூ மகனேன்னு நானும் பேசிட்டு என் பிள்ளையும் பேச வச்சிருக்கேன். பே பேத்தியை விட்டு தாத்தாவையும் பாட்டியையும் பேச விட்ட பாவினேன்னு சத்தியமூர்த்தி. ஆ எல்லாமே எனக்கு தேவை அக்னி சபை தான், இதே எனக்கு எல்லாம் பார்க்கணும், எல்லாத்தையும் பகச்சேனே. மொத்தத்துக்கு ஒரு ஆளை தனிமையாக்கி அது மூலம் அவன் மூலம் வருமானம் இல்லைன்னு ஏன்னா அந்த எச்சியலை தூக்கி போடுற மாதிரி போட்டுறாங்கண்ணே. இருபது ரூபா கொடுக்காத இருபது லட்ச ரூபா என்கிட்ட சொன்னா அப்படி. அண்ணே இதை நான் எதிர்பார்த்தேனே, இந்த மாதிரி இந்த இருபது லட்ச ரூபா மேட்ரு, ஆனால் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லலைனே, கரெக்டாக கொண்டு வந்து ஆண்டவர் சேர்க்கிறாருனேன்னு. சத்தியமூர்த்திக்குள்ளே இருக்கிறவர் ஆ சாத்தான்னு நீ சொல்கிறா, கொல்லங்கோடு பாஸ்கருக்குள்ள இருக்கிற சாத்தான்னு சொல்லு, பொண்டு கேசுங்கிற பொண்டு கேசுன்னு சொல்கிற, சாத்தான்னு சொல்கிறா. ஆ சாத்தான் எப்படி வருவாங்க உனக்கே தெரியும். ம் சாத்தான ஊழியக்காரன். சரி, ஈனம் மானம் ரோசம் வெக்கம் இதெல்லாம் வில்சனுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வில்சன் மீசையை தடவிக்கிட்டே வீடியோ போட்டானாம்ல, சத்தியமூர்த்தி பார்த்துருக்கா அப்படி? ஆ டே மானங்கெட்ட ஈன நாய்களா, சத்தியமூர்த்தி காலில் போய் விழுந்துட்டு வட்டி கூட வேணாம், அவன்கிட்ட வாங்கின அந்த நாற்பத்தி ஐயாயிரத்தை காலில் கொடுத்துட்டு தொட்டு கும்பிட்டுட்டு ஒடியாந்துருங்க, அதை லைவ் வீடியோ போடுங்க. ஆ ரெண்டு கோடின்னு ஏனே போட்டீங்க அப்படின்னு கேட்டேன். எவ்வளோ தான் பண்ணி கொடுத்த அப்படின்னு நான் கேட்டேன். அண்ணே மொத்தத்தில் இருக்குன்னே, நான் கணக்கு பார்த்து கொடுக்கலனே, நான் பரதேசியாகத்தானே அந்த சபைக்குள்ளே போனேன், ஆனால் பரதேசி ஆகிட்டா சபை தாங்கும் ஆ அப்படின்னு அவனுக்குள்ளே அவனை எப்படி இன் இன்சல்ட் பண்ணீங்க, என்ன நோஸ் கட் பண்ணீங்க, ஆ விஸ்வாவை விட்டு திட்ட விட்டுருக்கீங்க. ம் அதுங்க ஜாதி சொல்லி அவன் என்ன ஈன சாதி பையன் நினச்சிக்கலாடா? அவன் கேட்டானா, டேய் தம்பிகளா, எனக்கு மேலே மொத்தவங்க அம்மான்னு பேச ஒருத்தனும் இல்லை, நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டதுனால கருணாகரன் பேச்சை கேட்டு எல்லாத்தையும் வசப்பாடினேன், எல்லாத்தையும் ஏற்றி நின்னேன். ஆனால் இன்றைக்கி சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் அதனால பேசலைன்னு. ஜாதி ம் உன் டார்கெட் ஜாதி. சத்தியம் பேசுகிறப்ப நாங்கள் ஜாதியை பற்றி பேச மாட்டோம், எங்கள் ஜாதியில் எல்லாம் ஒரே இது, கிறிஸ்துக்குள்ள ஜாதி எல்லாம் இருக்குது. நீங்கள் நானும் லவ் பண்ணோம்ல, Paul TV கருணாகரா, நீ நானும் லவ் பண்ணோம்ல ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, அந்த லவ் மேட்டர் இருக்குது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீ லவ் பண்ணியில என் கூட, அந்த லவ் மேட்டர் இருக்குது. எல்லாம் வரும், எல்லாமே கெஜெட்டில் இருக்குது. ஆ இருக்குது மகனே, இருக்குது. திருடனை போல வருவேன்.
சாத்தான் திருடனை போல வருவான், சொல்லிட்டு வர மாட்டான், திருடனை போல வருவான். பகிரங்கமாக வரமாட்டேன், திருடனை போல வருவேன் வருவேன் உன் முன்னாடி வந்து நிற்பேன்ல, அப்போ பாப்ப நீ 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 எதிர்பாராத நேரம், நீ நினையாத நேரத்தில் உன் கண்ணுக்குள்ளே வந்து நிற்பேன். என்னடா என்னடா கருணாகரா, கெட்ட வார்த்தை பேச மாட்டேன்னு சொன்னதுக்காக நீ என்னைய பேச வைக்க இழுக்கிற, உனக்குள்ள உனக்குள்ள உன்னை விட்டு வெளியில் வந்துட்டேன், உனக்குள்ளே இழுக்கிற, நாங்கள் அப்படி தாண்டான்னு. நீ நெஞ்ச தூக்கு மகனே, நெஞ்ச தூக்கு தூக்கு, உன் பலத்தை நான் பார்க்குறேன். ம் ஆவியில் மோதிக்கலாமா அதில் மோதிக்கலாமான்னு கூப்பிட்டீடா. பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணலாமா? உன் கம்பெனிக்கு வரேன். ஆ கூடத்தை கையில் எடுத்துக்குவோம், ஒன்று கடிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. ஆ எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தொடர்ந்து கூடத்தை விடாமல் அடிக்கணும். அடிப்போமா? அடுத்த வீடியோவில் கூப்பிடு. ஆ வர ஞாயிற்றுக்கிழமை வாரேன். எத்தனை டன் இறக்குவோம், எவன் எத்தனை டன் அடிக்கிறான்னு, உட்காராமல், தண்ணி குடிக்காமல், மூத்திரம் அடிக்காமல், ஆ ஃபிசிக்கலாக ஃபிசிக்கல் ஆ பார்த்துக்கோமா. டேய், நீ கூடத்தை எடுத்து காட்டுறீல, பேசிக் வேலைடா, மொத மொத கற்றுக்கிட்ட வேலைடா அது. எந்த ஒர்க் ஷாப்பில் போனாலும் ஆ எந்த ஒர்க் ஷாப்பில் போனாலும் மொதல் கூட தான் அடிக்க விடுவான். கூட குறி பார்க்காம அடிக்கணும் தெரியுமா? மடத்தனம் அடிக்கிறது இல்லை, பைப்பு உடைக்கிறது. பெட்ரூமில் குறி பார்க்காம இருபது கிலோ இருபது கிலோ கூட எடுத்து போடணும். ஆ ஒரு இன்ச்சு பைப்பை ஃபுல்லாக வளைக்கணும். கூடம் சொல்லு. டேய், Paul T Vலே சொல்லு, ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடுவோம். ஆ லைவ் போடுவோம். நான் வரேன் மதுரைக்கு, கூடத்தை எடுத்துருவோம். ஆ பார்ப்போம் யாருக்கு வீரியம் இருக்குது, யாருக்கு யார் சொம்ப எவன்னு பார்ப்போம். ஆ நீ பத்து கிலோ கூடத்தில் போடு, நான் இருபது கிலோ கூடத்தோட வரேன். போட்டுருவோமா? ஃபிசிக்கலை படுத்துட்டு அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் குருசாமி கிட்ட கேளு, குருசாமி கிட்ட கேளு. ஆ யா யார் சத்தியத்தை எத்தனை மணி நேரம் பேசணும்னு குருசாமி கிட்ட கேளு. ஆ நைட்டு எட்டு மணி தொட்டு காலையில் ஆறு மணி வரைக்கும், அவருக்கு எட்டு மணி ப்ரேயர் எடுத்திருக்கேன் குருசாமிக்கு. குருசாமி கிட்ட கேளு. என்ன தம்பி கேளு கேளு.